بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதென்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு பிதஅத்தான செயலாகும். ஏனென்றால் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டாடவும் இல்லை, சஹாபாக்கள் அதனை செய்யவும் இல்லை, தாபிஈன்கள் செய்யவும் இல்லை, அல்லது தபஅத் தாபிஈன்கள் அவர்கள் செய்யவும் இல்லை. இஸ்லாத்தில் வந்த இஸ்லாமிய அறிஞர்கள், இமாம்கள் யாரும் இதனை செய்யவில்லை. அப்போது அவர்களுக்கு இந்த சட்டம் தெரியாமலும் இல்லை, அல்லது அவர்கள் தெரிந்து செய்யாமல் இருக்கும் என்று சொல்வதற்கும் இல்லை, அல்லது அவர்கள் தெரிந்திருந்து வேண்டுமென்றே அவர்கள் விட்டுவிட்டார்கள் சொல்வதற்கும் இல்லை. அதோடு நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை விடவும் மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாகவோ அல்லது அவர்களை விடவும் மிகவும் அதிகமாக நாங்கள் மதிக்கக்கூடியவர்களாகவோ மதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் இல்லை. அவர்கள் எங்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தவர்கள், எங்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவுமே கண்ணியப்படுத்தியவர்கள். அவர்கள் கூட இந்த காரியங்களை செய்யாததுக்கு காரணம் என்று சொன்னால், இஸ்லாத்தில் இதற்குரிய அடிப்படை சட்டத்தில் இஸ்லாத்தில் இதுக்குரிய எந்த ஆதாரமும் இல்லாதனால தான். எனவே நாங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது. மாறாக நாம் அவர்களை நேசிக்கின்றோம், அவர்கள் மீது அதிகமாக சலவாத்துகள் சொல்ல வேண்டும், அவர்களை நேசிக்கின்றோம். அவர்கள் நேசத்துக்குரிய உண்மையான அடையாளம் என்னென்று சொன்னால், அவர்கள் உண்மையாக மார்க்கம் என்று எதனை காட்டினார்களோ அதனை பின்பற்றுவதுதான். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் உண்மையை உண்மையாக விளங்கி அதனை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தருவானாக. அதே போன்று தவறை தவறாக விளங்கி அதனை தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.